Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 9ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித பீட்டர் நொலாஸ்கோ என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த பீட்டர் நொலாஸ்கோ என்பவர் பிரான்ஸ் தேசத்தில் ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தார் என்று வாசிக்கிறோம். செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்த இவருக்கு இளைய வயதிலிருந்தே செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்த இவருக்கு இளைய வயதிலேயே ஏழைகள் மீது அன்பு இருந்ததாக நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களை, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் மூர் இனத்து மக்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை அடிமையாக வைத்திருந்த ஒரு காலம். கிறிஸ்தவர்கள் அடிமையாக இருப்பதை கண்ணுற்ற இந்த பீட்டர் நொலாஸ்கோ என்பவர் அவர்கள் மீது பரிவிரக்கம் கொண்டு தன்னுடைய செல்வத்தை விற்று அந்த கிறிஸ்தவ அடிமைகளை விலைக்காக வாங்கி மறுபடியும் அவர்களை சுதந்திர பறவைகளாக சமூகத்தில் வாழ வைத்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். பிறகு இந்த கிறிஸ்தவ அடிமைகளை மீட்பதற்காகவே மெர்சிடோரியன்ஸ் என்கிற ஒரு துறவற சபையை ஏற்படுத்தி அந்த சபையினுடைய முக்கிய நோக்கமே அடிமைகளாக இருந்த கிறிஸ்தவர்களை மீட்பது தான். சில நேரங்களில் பணம் செல்வம் இருந்து மீட்டுக்கொள்ளலாம், முடியாத பட்சத்தில் அந்த சபை துறவிகள் தங்களை பணயமாக வைத்து கிறிஸ்தவ அடிமைகளை மீட்டார்கள் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். இவருடைய பணியை கண்ட திருத்தந்தை அவர்கள் இவரை குருத்துவ அருட்பொழிவு செய்து இந்த பணியை தொடர அழைப்பு விடுக்கிறார். அதை ஏற்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அடிமைகளாக இருந்த கிறிஸ்தவர்களை மீட்ட ஒரு பணியை செய்தவர் தான் இந்த பீட்டர் நோலாஸ்கோ என்பவர். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் பரிவிரக்கம் கொண்டவர்களாய் நம்முடைய சமூகத்தில் ஏழ்மையில் இருப்பவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்காக உதவிட, அவர்களுக்காக பரிந்து பேசிட இன்றைக்கு இவருடைய பரிந்துரையை மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் வந்த ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உடல் ஊனமுற்ற வயதான தம்பதியினர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடல் ஊனமுற்ற ஒரு காரணத்தினால் வெளியில் சென்று அவர்கள் செய்து வந்த அந்த சிறு வியாபாரத்தை செய்ய முடியாத ஒரு சூழல். வறுமையில் வாடிய அவர்கள் 3 மாதங்கள் வீட்டு வாடகை கட்ட முடியாத ஒரு சூழல். கடைசியில் தற்கொலை செய்து கொள்வது என்று முடிவெடுத்து அவர்கள் இருவரும் தற்கொலை செய்து கொள்கிற எண்ணத்தோடு அவர்கள் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களை சந்திக்க ஒரு இளைஞர் வருகிறார்.
வந்து அவர்களை பற்றி விசாரித்துவிட்டு உடனடியாக அவர்கள் சிறு வியாபாரம் செய்வதற்கு ஒரு 3 சக்கர வாகனத்தை அவர்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறார். அவர்கள் கட்ட வேண்டிய 3 மாத அந்த வீட்டு வாடகையும் கட்டி முடிக்கிறார். அவர்களுக்கான ஒரு வாரத்திற்கான உணவுப் பொருட்களையும் அவர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில திளைக்க செய்கிறார். அன்புமிக்கவர்களே, அந்த 2 ஊனமுற்ற தம்பதியினரும் இந்த இளைஞருடைய காலில் விழப்போகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள்லாம் பெரியவங்க, என்னால் முடிஞ்ச சின்ன உதவி செஞ்சிருக்கிறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படி என்று அந்த வயதான பெற்றோரிடத்தை ஆசீர்வாதம் வாங்கி சென்ற ஒரு காணொளியை நான் பார்த்தேன். அன்புமிக்கவர்களே, துன்பமே வாழ்க்கையாக, சோகமே அன்றாட ஒரு வாழ்க்கையாக, செத்து விடலாம், இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன் அப்படி என்று இறைவன் மீதும் நம்பிக்கையற்றவர்களாக, மனிதர்கள் மீதும் நம்பிக்கையற்றவர்களாக, இந்த சமுதாயத்தின் மீதும் நம்பிக்கையற்றவர்களாக உயிரை மாய்த்து கொள்ள இருந்த அந்த குடும்பத்தினருக்கு அவர்களுடைய துக்கத்தை, அவர்களுடைய அந்த சோகத்தை மகிழ்ச்சியாக மாற்றினார் அந்த இளைஞர். இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இன்னும் சிறிது காலமே நீங்கள் என்னை காண்பீர்கள் அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், அதற்கு பிறகு என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய பிரிவு, இந்த மண்ணுலக பிரிவை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அவர்கள் சோகத்தில் மூழ்கி போகிறார்கள். இயேசு இல்லாத ஒரு வாழ்வை அவர்களால் நினைத்து பார்க்க முடியவில்லை. சோகத்திலும் துக்கத்திலும் அல்லது மன இறுக்கத்திலும் இருந்த சீடர்களுக்குத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் அழுவீர்கள், துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படி என்கிற ஒரு ஆறுதல் செய்தியை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தருகிறார். அப்படி அவர் சொல்வதற்கான காரணம் என்னவென்று நம்ம யோசித்தோம் என்றால், தன்னுடைய இந்த மண்ணுலக வாழ்விற்கு பிறகு தான் சென்று தான் வாக்களித்த துணையாளர் தூய ஆவியை அனுப்புவேன், அந்த தூய ஆவியார் உங்கள் துக்கத்தை அல்லது உங்களுடைய துன்பத்தை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மாற்றுவார் அப்படி என்கிற அந்த ஆறுதல் செய்தி தான் இந்த செய்தி. அன்புமிக்கவர்களே, தூய ஆவியாருடைய வருகை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அவருடைய கனிகளில் ஒன்றான மகிழ்ச்சியை தரும் என்பதை புரிந்து கொண்டவர்களாய், இந்த மண்ணுலகத்தில் துன்பங்கள் ஏற்படுகிற நேரத்தில், கவலைகள் ஏற்படுகிற நேரத்தில், அல்லது மனிதர்கள் கைவிட்ட ஒரு நேரத்தில் இயேசு வாக்களித்த அந்த துணையாளர் நம்மிடையே வருவார். நம்முடைய துக்கத்தை, நம்முடைய சோகத்தை, நம்முடைய துன்பத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார். காரணம், அவரிடத்துல நம்ம உருக்கமாக மன்றாடி ஜெபிக்கிற பொழுது நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுத்தருவார். இயேசுவை புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் நமக்கு அவர் கற்றுத்தருவார். விவிலியத்தில் இறை வார்த்தையை நாம் புரிந்து கொள்ளவும் ஞானத்தோடு அவற்றை தேடவும் நமக்கு அவர் கற்றுத் தருவார் என்கிற ஆறுதல் செய்தியோடு தூய ஆவியாரின் துணையை ஒவ்வொரு நாளும் தேடுவோம். மகிழ்ச்சியை அவருடைய கனிகளில் ஒன்றாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.